7 மாத குழந்தை திட உணவு மற்றும் நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு குழந்தை என் மீது சிறுநீர் கழித்து விடுமே ஆனால் என்ன செய்வது? நான் எப்படி தொழுவது? ஒவ்வொரு முறையும் கழுவிட்டு தொழுவணுமா அல்லது ஆடையை மாற்றணுமா, என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2390. குழந்தைகள் நமது ஆடையில சிறுநீர் கழித்து விடுமே ஆனால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. புகாரில் உள்ள 223ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு. உம்மு கைஸ் என்ற சஹாபிய பெண்மணி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு குழந்தையை, அவர்களுடைய குழந்தையை, ஆண் குழந்தையை எடுத்துட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில வந்துட்டு அவங்க பாசமாக எடுத்து அமர்த்தி கொள்கிறார்கள். அப்போ லம் யஅகுலி தாம், அந்த பெண்மணி அவங்க தாயார் என்ன சொல்றாங்கனாக்கா, என்னுடைய குழந்தை வந்துட்டு திட உணவு, சாலிட் ஃபுட்ஸ் எதுவுமே எடுத்துக்கக்கூடிய ஒரு குழந்தை கிடையாது, தாய்ப்பால் மட்டுமே அருந்தக்கூடிய ஒரு குழந்தை. அப்படி ஒரு குழந்தையா இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கொடுக்குறாங்க, அந்த குழந்தைய மடியில வச்சுக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஃபபால அலா சௌபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடையில் அந்த குழந்தை வந்துட்டு சிறுநீர் கழித்து விடுகிறது. ஃபதஆ பி மாயின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை வரவழைக்க சொல்றாங்க. தண்ணீர் வந்து ஃபனதாஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கனாக்கா, அவங்களுடைய ஆடை மீது எங்கே சிறுநீர் அந்த குழந்தை வந்துட்டு சிறுநீர் கழித்ததோ அங்கே வந்துட்டு தண்ணீர் தெளிச்சுக்கிறாங்க. வலம் யக்சில்ஹு, மாறாக கழுவலை, சும்மா தண்ணீர் தெளிச்சுக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல நமக்கு கிடைக்கக்கூடிய சட்டம் என்னன்னாக்கா, ஆண் குழந்தையா இருக்கு, திட ஆகாரம் எல்லாம் எதுவுமே எடுத்துக்கொள்ளாம வெறும் தாய்ப்பால் மட்டும் அருந்தக்கூடிய ஒரு குழந்தையா இருந்துச்சுன்னா எங்க வந்துட்டு சிறுநீர் பட்டுச்சோ அங்கே சும்மா லைட்டா தண்ணீர் தெளிச்சு விட்டாலே போதும், நாம வந்துட்டு நம்ம தொழுதுக்கலாம். வாஷ் பண்ண வேண்டிய, கழுவ வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. ஆனால் அதே சமயம் ஒரு பெண் குழந்தையா இருக்கு அப்படின்னா நாம் எப்படி நடந்துக்கணும்? அதுவும் வந்துட்டு அபுதாவுதனுடைய 375ஆம் இலக்கத்துல இடம்பெற்றிருக்கு. நீங்க இதை கேட்கறனா கூட பிறர் கேட்கும் பொழுது இதிலிருந்து நம்ம சொல்லிடலாங்கிறனா அதையும் கூடுதலாக சொல்லிடுறோம். இந்த 375ஆம் இலக்கத்தில் உள்ள அபுதாவுதோட ஹதீஸ் வந்துட்டு என்ன நமக்கு தெரிவிக்குது அப்படின்னாக்கா, அலி ரதியல்லாஹுடைய மகன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மடியில வச்சிருக்கிறாங்க. குழந்தையா இருக்கும் பொழுது மடியில வச்சிருக்கிறாங்க. அப்போ மடியில வந்துட்டு சிறுநீர் கழித்து விடுகிறது. அப்போ ஆடையெல்லாம் சிறுநீர் ஆயிடுச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய லுபாபா என்பவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நீங்க உங்களுடைய வேறோட ஆடையை நீங்க மாத்திக்கிட்டு இந்த ஆடையை, சிறுநீர் கழித்த ஆடையை கொடுங்க, நான் வந்து கழுவி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னமா யுசலு மின் பவுலில் உன்சா, இந்த கழுவுறது என்பது ஒரு பெண் குழந்தையா இருக்கு அப்படின்னாக்கா கழுவணும். ஆனா அதே சமயம் வந்துட்டு யுந்தஹு மின் பவுலித் தக்கர், ஆண் குழந்தையா இருக்கு அப்படின்னா சிறுநீருக்காக தண்ணீர் தெளிச்சாலே போதும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே இந்த ஹதீஸ்ல இருந்து பெண் குழந்தை வந்துட்டு பெண் குழந்தையா இருக்கு, அது வந்து தாய்ப்பால் மட்டுமே அருந்தக்கூடிய குழந்தையா இருந்தாலும் சரி, திட ஆகாரத்தையும் எடுத்துக்கொள்ள குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தை வந்துட்டு சிறுநீர் கழித்து விடுமே ஆனால் நாம வந்துட்டு அதை வாஷ் பண்ணணும், கழுவணும் என்ற சட்டம் நம்மளுக்கு இதிலிருந்து கிடைக்குது. அதே ஒரு ஆண் குழந்தையா இருந்துச்சுனாக்கா, வெறும் தாய்ப்பால் மட்டும் அருந்தக்கூடிய ஒரு குழந்தையா இருந்துச்சுன்னா நம்ம தண்ணீர் தெளிச்சா போதும். ஆனால் தாய்ப்பாலும் அருந்தக்கூடிய குழந்தை அதே நேரத்தில் திட ஆகாரத்தையும் வந்து சாலிட் ஃபுட்ஸும் எடுத்துக்குது அப்படின்னாக்கா நாம வந்துட்டு அதை கழுவிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், தொழுவணும் என்பது மார்க்கத்தினுடைய சட்டமா இருக்கு.
ஆனால் நான் இப்போ நீங்கள் குறிப்பிட்றீங்களா உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னாக்கா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அதாவது திட ஆகாரமும் சாப்பிடக்கூடிய குழந்தைன்னு தான் நீங்கள் உங்கள் கேள்வியில் சொல்கிறீங்க. அப்போ வாஷ் தான் பண்ணணும், கழுவ தான் செய்யணும். ஆனால் அதுக்கு மாற்றமாக நம்ம என்ன செய்யலாம்னாக்கா ஒரு ஆப்ரான் கிளாத் மாதிரி, ஆப்ரான் இருக்கிற அந்த ஒரு கிச்சனில் இருக்கும் பொழுது இந்த பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆப்ரான்ட்டு ஒரு கிளாத் யூஸ் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி அதில் நிறைய மெட்டீரியல் இருக்குது. அது வந்துட்டு ஒரு திக்கான மெட்டீரியல், பிளாஸ்டிக் மாதிரியான வகையில் உள்ள மெட்டீரியல்லாம் அவைலபிளாக தான் இருக்குது. ஏன்னா கிச்சனுடைய அந்த ஆயில் எல்லாம் பட்டுச்சுன்னா அது வந்துட்டு டக்குன்ட்டு ஒரு வேஸ்ட் கிளாத்தில் நீங்கள் வந்துட்டு இது தொடச்சிங்கன்னா அது போயிடும். அந்த மாதிரி மெட்டீரியல்லையும் இருக்குது. ஏன்னா துணி மெட்டீரியல்லையும் கிடைக்கிது ஆப்ரான். அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழந்தை வந்துட்டு சிறுநீர் கழிச்சிச்சுன்னா அந்த ஆப்ரான்லேருந்து பட்டு கீழே வந்து நம்மளுடைய ஆடையெல்லாம் பட்டுரும். அப்படி இல்லாமல் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி மெட்டீரியல், பிளாஸ்டிக் எப்படி தன்மை இருக்கோ அந்த மாதிரி தன்மைகள்லையும் என்ன செய்யுது, ஆப்ரான் கிளாத்துங்கிறது கிடைக்குது. இப்போ அந்த மாதிரி ஒரு ஆப்ரான் கிளாத்தை வந்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா அது ஈஸியாக குழந்தை எடுக்கும்பொழுது நம்ம கழுத்தில் சும்மா மாட்டிக்கலாம். அது ஒரு ஆடை மாதிரி அவ்வளோ சிரமப்பட்டு போட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. சும்மா இப்படி கழுத்தில் மாட்டிக்கிட்டாலே அது என்ன செஞ்சிடும், அது நம்ம நின்றும், ஈஸியாக கழட்டலாம், ஈஸியாக போட்டுக்கலாம். அந்த மாதிரி சிறுநீர் கழுத்திருச்சு அப்படின்னா கூட அதை நம்ம டக்குன்னு எடுத்து தண்ணீர் தெளிச்சுட்டு போட்டோம்னா 2-3 நிமிஷத்தில் அது காஞ்சு போயிடும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக நம்ம தொழுதுக்கலாம். இது வந்துட்டு நம்மளுடைய சிரமத்தை வந்துட்டு ரொம்ப லேசாக்கிடும். இந்த மாதிரி நம்ம வழிமுறையை கடைபிடிப்போமே ஆனால் நாம் வந்துட்டு தொழுகையில் ஒரு பிரச்சனை ஏற்படாது. ஆனால் அதே சமயம் சட்டங்கிறது அதுதான். ஏன்னா இப்போ உங்களுடைய குழந்தை வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா திட ஆகாரமே எடுத்துக்கொள்ளுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எங்கே சிறுநீர் பட்டுச்சோ அது வாஷ் தான் பண்ணணும், கழுவ தான் செய்யணும். அதனால் அதை வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய தடவை அந்த மாதிரி குழந்தை வந்துட்டு சிறுநீருங்கிறது போய்கிட்டே இருக்கும். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிங்கிறது இருக்குது. அது வந்து ஆண் மேலே சிறுநீர் கழிச்சாலும் சரி, பெண் மேலே அப்பா மேலே சிறுநீர் கழிச்சாலும் சரி, அம்மா மேலே சிறுநீர் கழிச்சாலும் சரி, சட்டங்கிறது ஒன்று தான். இப்போ ரெண்டு பேருமே கழுவ தான் செய்யணும். ஆண்கள் எப்போவுமே எடுத்துக்கிட்டு இருக்கிறது கிடையாது, அவங்க வந்துட்டு கழுவிட்டு போயிட வேண்டியதுதான். பெண்கள் எப்போவுமே குழந்தையை பராமரிச்சுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறனால எப்பெல்லாம் குழந்தைய வந்துட்டு தூக்கக்கூடிய நிலை இருக்கோ, மடியிலலாம் போடுறோம் அப்படின்னாக்கா நாம் வந்துட்டு ஒரு ரப்பர் ஷீட் மாதிரி அல்லது ஒரு இந்த ஆப்ரான் கிளாத் நம்ம சொன்னோம்ல அந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்துட்டு பிரச்சனை இருக்காது. இது வந்து ஒரு சில மாதங்கள் தானே, அதுக்கு பிறகு குழந்தை வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எடுத்துட்டு நம்ம வந்துட்டு எப்போ போட்டாலும் மடியிலே வச்சுக்கிட்டு இருக்கிறதுலாம் கிடையாது. ஒரு சில மாதங்களுக்கு தான் இந்த சிரமம். அந்த சிரமமும் கூட பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அதுக்கு அதிக அதிகமாக நற்கூலியும் கொடுப்பான். இந்த மாதிரி நம்ம ஆப்ரான் கிளாத் மாதிரி தான் போடுறோம். அதுவும் மார்க்கத்தை நாம் கடைபிடிக்கணும், தொழுகை முறையாக தொழுகணும் என்பதற்காக நாம் வந்துட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே. அதற்கு கூட அல்லாஹ்விடத்துல நற்கூலியை உண்டு. நாம் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கிளாத் யூஸ் பண்ணி இந்த பிரச்சனையிலிருந்து இந்த பிரச்சனைக்கு நம்ம தீர்வு கண்டுக்கலாம்.